பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த நாலு கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த நாலு கிரகங்கள் இந்த சனி இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது தி திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், ஆறு. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு பத்துல ஒருத்தருக்கு பாதிக்கும், பத்துல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப பத்து பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம். அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? அவங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க நீங்க கே சஷ்டி மேசம் சிம்மம், மேசம் சிம்மம் சஷ்டி திதியில பிறந்தவங்க நல்ல திதி தானே இது இல்லையா? இப்ப என்னன்னு சொல்லுவாங்க, பஞ்சமி சஷ்டியில பிறந்தா ரொம்ப அதிர்ஷ்டம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் தான். அப்ப அதுக்குன்னு ஒரு திதி சூன்யம் இருக்கு இல்லையா? அப்ப சஷ்டி திதியில பிறந்தவங்களுக்கு மேசம் சிம்மம். கால புருஷனுக்கு எப்பவுமே வந்து மேசம் ஒன்னாம் இடம், சிம்மம் வந்து அஞ்சாம் இடம். அப்ப ஒண்ணு அஞ்சு. அப்ப இந்த திதியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு திருமணம் லேட்டா நடக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த திதியில இருக்கிறவங்க பயங்கர கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஏன் அப்படின்னா இயற்கையிலேயே அந்த கிரகம் வந்து அவங்களுக்கு திதி சுனியம் ஆயிடுது, கௌரவ பிரச்சனை அவங்களுக்கு வரும். புரியுதுங்களா? அப்ப இந்த திதியில பிறந்தவங்க இந்த shasti thithi எப்ப வருதோ அப்பெல்லாமே வந்து இவங்க முருகப்பெருமான வழிபடணும். நான் இதுக்கு முன்னாடி இவங்களுடைய எது எதுக்கு எந்தெந்த ஒரு முருகர்னு சொல்லியிருந்தேன் அந்த நட்சத்திரத்துக்கு. அப்ப அந்த திதியில பிறந்தவங்க ஒரு நட்சத்திரத்துல இருப்பீங்களா, அந்த முருகனை நீங்க வழிபடுங்க. அதே மாதிரி சஷ்டியில ஒரு நேரம் வந்து விரதம் இருங்க, ஒரே ஒரு நேரம் மட்டும்தான், வேற எந்த இதுவும் பண்ண வேண்டாம். அதே மாதிரி சஷ்டியில பிறந்த திதியில பிறந்தவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்து கார்த்திகை பெண்களை வழிபடுங்க. ஆறு மண் விளக்கு எடுத்துக்கிட்டு அந்த விளக்கை வந்து ஏதாவது ஒரு கோயில வழிபாடு பண்ணாவோ இல்ல வீட்டுல வழிபாடு பண்ணாலோ உங்களுக்கு குழந்தை வாய்ப்பு கிடைக்கும். ஓகேவா? சரி. ஏன்னா சஷ்டியில் இருந்தால் சட்டியில் இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. அப்ப சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம் என்ற கர்ப்பப்பைக்குள் குழந்தை வரம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பழமொழியா இருக்கு. இந்த shasti thithi-யில பிறந்தவங்க எந்த ஒரு கோயிலை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா வைத்தீஸ்வரர் கோயில், சிவன் கோயில், வைத்தீஸ்வரர் சிவன், வைத்தீஸ்வரர் சிவன். அங்க என்ன இருக்குங்க? எல்லாத்துடைய ஜாதகமும் அங்க இருக்கான். பார்த்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாத்துடைய அனைத்து விதமான ஜாதகங்களும் அனைத்து விதமான ஒரு பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்குமா. அப்ப வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனா ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் அவங்களுடைய பெயர், அவங்க எப்ப பிறந்தாங்க, எப்ப முன்னோர்களால் அவங்க வந்து ஆஹ் பிறக்கப்பட்டாங்க, இதெல்லாமே வந்து அங்க கண்டுபிடிக்கிற ஓலைச்சுவடிகள் அங்க அதிகமா இருக்கான். அப்ப முற்காலத்துல கிரகங்களும் முற்காலத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களும் அது வலிமை வலிமைப்படுத்தினதுதான் அந்த கோயிலுடைய அம்சம். ஓகேவா? அப்ப அந்த கோயிலை யார் வந்து வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னா அங்காரகன், செவ்வாய் பகவான் அங்காரகன், அங்காரகன். ஓகேங்களா? அப்ப இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டா இந்த சஷ்டில பிறந்தவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? நீங்க நினைச்சது குழந்தை வரம் கிடைக்கும், திருமண யோகம் கிடைக்கும். அடுத்தது அங்காரகன் செவ்வாய், நில பிரச்சனை, எட பிரச்சனை, வீட்டு பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு சரியாகும். ஓகேவா? இந்த ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு வந்தான்.